ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான வைகாசி மாதத்தில் எத்தகைய சிறப்புகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த வைகாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது மிதுனராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதம் 12லையும் இரண்டாவது மாதமாக வரக்கூடியது தான் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் பார்த்திங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. பொதுவாக இந்த மாதம் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த மாதம். முருகனை இந்த மாதத்தில் வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நிறைய பலன்களானது கிடைக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் அவ்வளவு சிறப்பானது. வைகாசி விசாகமாக கொண்டாடப்படக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நீங்கள் முருகனை வழிபாடுகள் செய்வதால் நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. முதல்ல இந்த மாதத்தினுடைய பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அந்த வரிசையில் குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனத்திலையும், சுக்கிரன் ஆனவங்க மீனத்திலும், மேஷத்தில் புதனும், ரிஷபத்தில் சூரியனும் வந்து இருக்க போகிறாங்க. சனி ராகு பகவான் கும்பத்தில், தொடர்ந்து செவ்வாய் பகவான் கடகத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதம் குறிப்பாக சிம்மம், கும்பம், மகரம், கடகம் இந்த ராசிக்காரங்க உடல்நிலையில் நல்ல ஒரு கவனம் வந்து செலுத்தணும், கட்டாயமாக வந்து பார்த்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் முருக வழிபாடுகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுளுடைய துணையோடு உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்கும். பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் வராமல் வந்து முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களை வந்து காத்து கொடுப்பாரு. முருக பக்தர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆவதை தான் கிரக பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே பயிற்சி ஆவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மூன்று பயிற்சிகளுமே இந்த ஒரே ஆண்டுலேயே வந்து நடக்குதுங்க. ஸோ 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் உங்களுக்கு சனியினுடைய பயிற்சியும், அடுத்ததாக இப்போ மே மாதத்தில் உங்களுக்கு குருவினுடைய பயிற்சியும் மற்றும் ராகு கேதுவினுடைய பயிற்சியும் கூட நடக்க இருக்குது. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு பார்க்கையில் சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறுவார். அதே போல் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையும், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறையும் மாறக்கூடிய கிரகங்கள்.
ஸோ இவங்க எல்லாருமே இந்த ஆண்டு வந்து பயிற்சி ஆகிட்டாங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா மாதாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியது சூரிய பகவான். இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் பொதுவாக தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது ரிஷபத்தில் சூரியன் நுழையக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் வைகாசி மாதம், அதாவது தமிழ் மாதத்தில் இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய வைகாசி மாதம் வந்து பிறக்குது. பொதுவாக வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் திருச்செந்தூரில் நிறைய பக்தர்கள் போய் வழிபாடுகள் செய்வாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் இருக்குன்னா இந்த வைகாசி விசாகத்துக்கு திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இல்லை எனக்கு வருடந்தோறும் வரக்கூடிய வைகாசி விசாகத்தை நான் திருச்செந்தூரில் போய் தான் வந்து முருகனை தரிசனம் செய்துட்டு வருவேன், அந்த பழக்கம் எனக்கு இருக்குது அப்படின்றவங்களாம் மறக்காமல் வந்து வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா முருகன் அப்படின்றவர் தமிழ் கடவுள். அவருக்குரிய நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் நம்ம அவரை வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு இன்னும் சிறப்பான பலன்களை கொடுப்பார். அதனால தான் முருகரை வந்து நல்ல வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். தைரியம், தன்னம்பிக்கை, பணவரவு, அழகு, செல்வாக்கு இப்படி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர் தாங்க முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகனுக்குரிய இந்த வைகாசி மாதத்தில் சூரியனுடைய பயிற்சியானது ரொம்பவே அற்புதமாக வந்து மாறியிருக்கு. இந்த சூரியனுடைய பயிற்சியை வைத்து வைகாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாமே மிதுனராசினியர்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒரு முறை சூரியன் வந்து பயிற்சியானது நடக்கும். ஸோ சூரிய பகவான் மே 14ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11:51 சுக்கிரனுக்கு சொந்தமான ரிஷப ராசியத்தில் வந்து பிரவேசிக்க போகிறாரு. மேலும் ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இதனால் மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகுது, தொழிலில் பெரிய லாபத்தை வந்து பார்க்க போகிறீங்க, தொழிலில் நிறைய முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க, சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்க போகுது, இது போல் நிறைய நல்ல பலன்கள் அடையக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மிதுனம் ராசி நேயராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், அதாவது பிறந்திருக்கக்கூடிய புதிய தமிழ் மாதமான இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வுகளை தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஸோ ஆல்ரெடி சனி பகவானுடைய பயிற்சியை உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து கொடுத்துருக்கும். கட்டாயமாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த விஷயங்களை எல்லாத்தையுமே எந்த விதமான தங்கு தடைகளும் இல்லாமல் செய்து முடிக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாட்களில் உங்களுக்கு அற்புதமான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஆமாங்க, வாழ்க்கையில் கீழே இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கனாலுமே கூட நீங்கள் படிப்படியாக வந்து செல்வ நிலைகளை வந்து உயர்த்துவதை வந்து பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்க்க முடியும். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அது மாதிரி கிடைக்குது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
கல்வியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அந்தஸ்து இருக்கட்டும், இப்படி எதுவாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது. ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வந்து போக போகிறீங்க. அதாவது மிதுனராசியை உடையவங்க கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக கல்வியில் நல்ல மதிப்பெண்களை வந்து பெறுவீங்க. ஒருவேளை வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா வியாபாரம் எல்லாம் சிறப்பாகவே வந்து நடக்க ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தஸ்து, இப்போதைக்கு அந்தஸ்து எப்படி இருக்குது அப்படின்றது தான் முக்கியமானது. செல்வ நிலைகள் எப்படி இருக்குது, அதாவது மிதுனராசி நேயர்களுக்கு செல்வ நிலை அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போக போகுதுங்க. இந்த டைம் எல்லாமே உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தாலுமே கூட அங்கீகாரம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியான அங்கீகாரத்தை வந்து அடைய போகிறீங்க. குறிப்பாக பெண்களுக்கு நிறைய விஷயங்கள்ல அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கும். வீடாக இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை நீங்கள் பிஸ்னஸ் எதுவும் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அந்த இடமா கூட இருக்கட்டும். ஆனால் அங்கீகாரம் அப்படிங்கிறது ஏற்படுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த இடத்துல வந்து அங்கீகாரமோ தகுதியோ வந்து கிடைக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட மிகவும் ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலைகளை இருந்துட்டு இருந்த மிதுனராசி நேயர்களுக்கு இனி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அந்தஸ்தானது உயரப்போகுதுங்க. அங்கீகாரம் வந்து கிடைக்க போகுது. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், கவலையப்படாதீங்க. விடாத முயற்சி நீங்கள் வந்து செய்யணும். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா முயற்சியை பொறுத்து தான் நமக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாமே சரியாக இருக்கக்கூடிய இந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து சிறப்பானதாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம உயர்ந்து போகணும், நம்மளை பார்த்து 4 பேர் வந்து மதிக்கணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வேலைகளை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பாக வந்து முன்னுக்கு வந்துடலாம். இது மாதிரி முயற்சிகள் செய்யும் பொழுது உங்களுடைய வருமானம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிக்குங்க. வருமானம் உயரும் பொழுது உங்களை தேடி 4 பேர் வந்து வருவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் எல்லா பொசிஷன்லேயும் நீங்கள் வந்து சிறப்பாக வரக்கூடிய நேரத்தில் உங்களை நோக்கி தலைகணமும் வந்து வரும். ஆனால் இந்த ஒரு தலகணம் இல்லாமல் வந்து இருந்துட்டீங்க அப்படின்னா போதும், இந்த டைமில் நீங்கள் சிறப்பாக வந்து இருக்க முடியும். இதுதான் உங்களுக்கு இந்த டைமில் வந்து எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது. தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை எல்லாத்தையும் நீங்கள் பணிவோடு வந்து ஏற்றுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுக்கும் பொழுது தான் இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சாகசம் புரியக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். துணிந்து வந்து பேசுங்க. எல்லா இடத்துலையுமே மௌனம் காப்பது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான விஷயம்தான். நம்மளுடைய உரிமைகளை மீட்டு எடுக்கணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம நிச்சயமாக பேசிதாங்க ஆகணும். ஸோ அமைதி அப்படிங்கிறது எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துல மட்டும்தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த பிறந்திருக்கக்கூடிய வைகாசி மாதம் அற்புதமாகவே இருக்குது. இருந்தாலுமே கூட உங்களுடைய சிறப்பான வழிபாட்டு கடவுளாக நந்தி தேவர் வந்து காணப்படுறாரு. ஸோ தினந்தோறுமே வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நந்தி தேவரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லது நடக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்கு தினந்தோறும் போக முடியல அப்படின்னாலுமே கூட மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லையாவது போய் நந்தி தேவரை வந்து வழிபாடு செய்யுங்க.
இது மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கப்பெற்று நடக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே உங்களுக்கு நன்மைகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் மிதுன ராசி நேயர்களுக்கு பார்க்கக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்க்கறதுக்காக நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.